என் செல்ல குழந்தையே, சட்டென்று இந்த வராகி என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொடு. ஏனென்றால் நாளைய செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நிறைவேற காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நீ கேட்டு நிற்கின்ற விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையாகவே மாறப்போகின்றது. அம்மா எப்பொழுதும் இதையே தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். நடப்பது என்னவோ வேறாகத்தான் இருக்கிறது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் நேரம். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் நேரம். நீ விரும்பியது எல்லாமும் உன் கைகூடி வரும் நேரம். இனி என்னாலும் உனக்கு சந்தோஷத்தின் உச்சத்தை காண வேண்டிய நேரம். இந்த வராகி உனக்கு ஒரு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கிலிருந்து ஒருபோதும் நான் மீறமாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷம் உன்னிடத்தில் வந்து சேரும் இந்த நேரத்தை என் பிள்ளை எந்த தருணத்தில் நீ தவிர்த்து விடாதே. நான் எப்பொழுதுமே உனக்கென்று சொல்ல நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தாமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருப்பதை நீ கண்கூடாக காண வேண்டிய நேரம். இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துவதை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம். அந்த நேரம் கைகூடி வந்திருக்கும் இந்த பொழுது எந்த தருணத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு உடனிருந்து எல்லாவற்றையுமே சரியாகத்தானே சொல்லித் தருகிறது. உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் நிறைவாகத்தானே நடத்தி தருகின்றேன். அப்படி இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலும் நீ விரும்பியது வெற்றியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் உடனிருக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ உறுதிப்படுத்தி கொண்டாயானால் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் நெற்றி குங்குமத்தை தொடுவது என்ன அவ்வளவு எளிதான காரியமா? ஆனால் உனக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது எனும் பொழுது இதனை நீ ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. வாய்ப்புகள் ஒவ்வொரு முறையும் நம்மை தேடி வரும் பொழுது அதையெல்லாம் நாம் ஒரு பொழுதும் தவிர்த்து விடக்கூடாது. நமக்கு கிடைக்கின்ற இந்த நேரங்களை நாம் சர்வ நிச்சயமாக மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசித்ததை எல்லாம் இனிமேல் நான் முன்னின்று உனக்கு நடத்துவேன். இனிமேல் நான் உனக்கு முன்னின்று உன் வாழ்க்கைக்கென்று நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை பெறக்கூடிய தருணங்கள் நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பான தருணங்களாக மாறும். இந்த வராகி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீ விரும்பியதை எல்லாம் உன் வசமாக்கி தர துடித்து கொண்டிருக்கிறேன் என்றால் இனிமேல் எதையுமே என் பிள்ளை நீ நினைத்து வருந்தக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்த விஷயங்கள் இனி உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து நின்று இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு உண்மைகளையும் இழக்கக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் காலம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புவதை உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் எப்பொழுதும் நாம் விரும்புவதை உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் இனி எந்த தருணத்தையும் நீ எப்பொழுதும் விட்டுவிட மாட்டாய் என்பதும் உண்மையானதாகவே இருக்கும். எந்த தருணத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விட மாட்டாய் என்பதனையும் நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. இந்த காலகட்டம் எல்லாவற்றையுமே நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறதல்லவா? இந்த வராகி என்னுடைய அருளால் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறதல்லவா? அதுபோல அடுத்தடுத்த நேரங்களும் இனி உனக்கு அத்தனையையும் தெளிவாக முன்னின்று உணர்த்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. வராகி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ விரும்புகின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். எப்பேற்பட்ட நேரத்திலும் உன்னை நான் நிச்சயமாக கைதூக்கி விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நாம் தொலைத்து நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து உனக்கென்று நீ புரிந்து கொள்வதை நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் அருளால் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொன்றிலும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ அனுபவித்தது, நீ நிச்சயமாக நினைத்து மனம் வருந்தியது என்று எல்லாமும் போதும். இனி உனக்காக நான் இருப்பேன். உன்னை காக்க நான் வருவேன். உனக்காக அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக நடத்தி தருவேன் என்பது உனக்குள் எப்பொழுதும் முழுமையாக பதியட்டும். எந்த இடத்திலும் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையை நாம் வெறுத்துவிட முடியாதல்லவா? ஏதாவது ஒரு இடத்தில் நாம் நினைத்தது நிலை பெறும். நாம் யோசித்தது நமக்கானதாக மாறும். நாம் கேட்பது நம் வாழ்க்கையை நமக்கே நமக்கென்று சொல்லித்தரும். இனிமேலும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு தவிப்பதை விட உனக்கென்று நான் சொல்லித் தருவதை நீ சர்வ நிச்சயமாக உறுதி கொண்டு என்னவென்று தெரிந்து கொள். மேலும் மேலும் உனக்கு நல்லது நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு விரும்பியதை எல்லாம் நான் உருவாக்கி தருவேன். தெய்வத்தினுடைய அன்பினால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக உனதென்று ஏற்றுக்கொள்வாய். உன்னை சூழ்ந்து வந்து துன்பத்தை கொடுக்கும் இந்த பொழுதுகள் இனி உனக்கான மகிழ்ச்சியையும் மாற்றத்தையும் எப்பொழுதுமே உனக்கு நடத்தி தரும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கு ஆசைப்பட்டதை எல்லாம் உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலங்கள் எதற்காக உனக்குள் இருந்து இத்தனை வேதனைகளை தந்தது என்பது உனக்கு நினைவில் இருக்கிறதா? எதற்காக இவ்வளவு பிரச்சனைகளை தந்தது என்று உனக்கு நினைவில் இருக்கிறதா? உன்னை பக்குவப்படுத்தியது என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை மீட்டெடுத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ மனம் தடுமாறி விடும் பொழுதெல்லாம் உன்னை கை தூக்கி இந்த வாழ்க்கை விட்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தடம் மாறிச் செல்லாமல் நம்மை நல்வழிப்படுத்தி இருக்கிறது. ஆபத்துக்களையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்து உனக்கே உன்னை யார் என்று அறிமுகப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்காக நிலைத்திருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் கைவிடாமல், எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை விட்டுவிடாமல் முழு மகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை உணரத்தான் வேண்டும் அல்லவா? சூழ்நிலைகளால் உனக்கு பல கஷ்டங்களும் சோதனைகளும் வந்திருக்கிறது. ஆனால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ பேரானந்தம் அடைவாய். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் பெருமகிழ்ச்சியை நீ உணர்வாய். உன்னை சுற்றி சுற்றி நான் எல்லாவற்றையும் உனக்கு சரிவர உணர்த்தி கொடுப்பேன். உன்னை தேடி வந்து நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை மேலும் நல்ல மாற்றங்களுக்குள் சரியாக கொண்டு வந்து நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வராகி நான் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்களில் நீ உன்னை இந்த வாழ்க்கையின் சரியான பாதையில் அழைத்துச் செல்ல நான் உடன் வருகிறேன் என்பதனை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கென்று நான் சொல்லித்தரும் எல்லா விஷயங்களிலும் நீ உனக்கு ஆசைப்பட்டதை எல்லாம் நல்லபடியாக பெற்றிடுவாய் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அத்தனையும் இனிமேல் நல்ல புரிதலை கொடுக்க வேண்டும். தெய்வம் உன் வாழ்க்கைக்கென்று இருக்கும் இந்த நேரம் நீ எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு மேலும் மேலும் பேரானந்தத்தையும் பெருமகிழ்ச்சியையும் தருவதற்கானது என்பதனை நீ உன் மனதிற்குள் முதலில் உறுதிப்படுத்த வேண்டும் அல்லவா? சுற்றி இருந்து என் பிள்ளை காயங்களை சுமந்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நாம் அடைவது நமக்காக, இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கி தருவதற்காக என்பதனை நீ உணர்ந்தால் அது போதும். தெய்வம் சொல்வதையெல்லாம் நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் எதற்கும் மனமுடைந்து விடக்கூடாது. எந்த இடத்திலும் எதற்கும் என் குழந்தை மனம் பதற்றமடைந்து விடக்கூடாது. நம்பிக்கையின் பேரில்தான் வாழ்க்கை இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரம் யாரை நம்ப வேண்டும், எதற்கு நம்ப வேண்டும் என்பதிலும் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். நாம் நம்பக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதை சொல்லித் தருகிறார்கள் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வத்தினுடைய அரவணைப்பினால் உனக்கு கிடைத்துவிடக்கூடிய எல்லாமும் உன்னை நிச்சயமாக சரி செய்து கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? எப்பேற்பட்ட வேதனைகளையும் சோதனைகளையும் நீ தாண்டி நின்றாலும் அந்த இடத்தில் இவையெல்லாமும் உனக்கு பேரதிசயங்களை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு நான் உருவாக்கி தந்துவிட்டேன் என்றால் இனி உனக்கான தருணங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்றோ உனக்கென்று நான் சொல்லிக் கொடுத்த பல விஷயங்கள் இப்பொழுது உனக்கான நன்மைகளை தர தயாராக இருக்கிறது. உனக்கான வெற்றியை தர தயாராக இருக்கிறது. உன்னை மேலும் மேலும் மீட்டெடுத்து வலிமைப்படுத்த தயாராக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் கடந்து இனிமேல் என் பிள்ளை வாழப்போகிறாய் என்பதனை சற்று நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை நான் எந்த எல்லைக்கும் கொண்டு சேர்க்க முழு முயற்சியோடு வந்து கொண்டிருக்கிறேன் எனும் பொழுது என் பிள்ளை அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வெற்றியை நீ உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் முழு மனநிலையோடு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நாளும் இந்த வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு எடுத்து தந்ததை எல்லாம் நீ முழுமையாக புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். இனி நடக்கும் சந்தோஷங்கள் உன்னை பெருமைப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை காயங்களை தூக்கி சுமக்க மாட்டாய். எந்த இடத்திலும் உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு வாழ்ந்திடுவாய். யாரும் எதை சொன்னாலும் அதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை இனிமேலும் நீ வருந்தாதே. உன்னை நான் கை கொடுத்து தூக்குவது போல உனக்கு வேண்டிய எல்லா வெற்றிகளையும் நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் இந்த வராகி உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து விடுவது போல இனி என்ன நாளும் நடந்தாலும் சரி உனக்கான ஆச்சரியத்தை நான் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றத்தை என் பிள்ளை பெற்றுவிட்டால் போதும். இந்த தருணங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் நாம் அனுபவித்த கஷ்டங்களும் வேதனைகளும் எதிலிருந்து நம்மை சோதித்தது என்பதனை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக என் பிள்ளை நீ மீண்டு வந்து விடுவாய். உனக்கான நேரங்களை நீ உருவாக்கி விடுவாய். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கும் இந்த தருணங்களை எல்லாம் என் பிள்ளை கட்டாயமாக நீ மீட்டு கொண்டு வந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இனி என்னவாகும் என்று எல்லாம் நீ ஒருபோதும் கலங்காதே. உனக்காக நான் இருக்கும் இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதும் விட்டு விடாதே. சர்வ நிச்சயமான ஒரு அன்பை உனக்கு நான் கொடுக்க எண்ணுகிறேன். சர்வ நிச்சயமான புரிதலை நான் உனக்கு தந்துவிட நினைக்கின்றேன். நான் இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கான ஆச்சரியங்களை உனக்கு உருவாக்கி தரும் காலம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? அது போதுமே, இது ஒன்று போதுமே. இனி உன்னை மீட்டெடுக்க நான் வரும் பொழுதும் உன்னை நான் இந்த புரிதலுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுதும் அத்தனையிலும் உன் வெற்றி உன்னை பெருமைப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வத்தின் அன்பு எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே என் குழந்தை நீ ஏக்கம் கொண்டு தவிக்காதே.
எந்த இடத்திலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி நிற்காதே. உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளிலும் உனக்கே உனக்கான இந்த வாழ்க்கை உன்னை மேன்மைப்படுத்துவதும் இனி உனக்குரிய சந்தோஷத்தை உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுப்பதும் என்றும் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே நாம் எதிர்பார்த்ததையெல்லாம் இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பெற்று கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லித் தருகிறது என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். புரிதலோடு நாம் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நம்பிக்கை கொண்டு நாம் வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எதற்கென்றும் என்ன நடத்துகிறது என்றும் நாம் யோசித்து கொண்டு மனம் கலங்கி நிற்காமல் உன்னை தேடி எல்லா வெற்றியையும் நான் உனக்கு கொடுக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரிபடுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பினால் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இத்தனை காலமும் அம்மா உனக்கு எந்த அளவிற்கு பக்கபலமாக இருந்திருக்கிறேனோ அதே அளவிற்கு பக்கபலமாக இனியும் உன் வாழ்க்கையில் நான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரத்திலும் நான் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக வழி நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி இருக்கும் காலம் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உன்னை வழிநடத்துவது எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உனக்கென்று கொடுப்பது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வத்தை எப்பொழுதும் நாம் முன்னிறுத்தி இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதை எல்லாம் நமக்கென்று கொண்டு வந்து நிறுத்தும் இந்த நேரங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைக்காதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கும் எல்லாமும் உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி என்று நாம் நினைக்கும் இந்த காலம் இனிமேல் நமக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை தர தொடங்கிவிட்டது என்பதனை நம்பு. உனக்கென்று நான் கொடுக்கும் எல்லாவற்றையும் நீ உணர்ந்துவிட நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க தயாராக இரு. இந்த நேரம் அம்மா சொல்வது போல இந்த இரவை நல்லபடியாக கடந்து வா. என் நெற்றி குங்குமத்தை தொட்ட உன் வாழ்க்கை இனிமேல் உனக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்கும். அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியத்தை பெற்ற உனக்கு இந்த வாழ்க்கையும் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நல்லதை நடத்த நான் தயாராக இருப்பது போல அதை பெறுவதற்கு நீ இப்பொழுதே உன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டே இரு. சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் பதறாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற தீமைகளுக்கெல்லாம் நீ வருத்தமடையாதே. எல்லாவற்றிலும் ஒரு வெற்றி கிடைப்பதை உணர்ந்து கொள். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான நம்பிக்கை பிறப்பதை நீ ஏற்றுக்கொள். உன்னை சூழ்ச்சிகளினால் வீழ்த்த நினைப்பவர்கள் அதே சூழ்ச்சிகளினால் வீழ்ந்து போவார்கள் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்குமோ அதையெல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ கண்டு கொள்வாய். தெய்வம் உன்னை எப்பொழுதும் போல சரியாக உனக்கான ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் கவனித்து நீ சரியாக உனக்குரிய மாறுதல்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே இந்த தாய்க்கு அது கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வராகி இந்த வெற்றியை நிச்சயமாக எப்பொழுதுமே உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.